வணக்கம். இது இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. யாழ் இசை கலையகம் நடாத்தும் மாபெரும் சிலோன் சிங்கர் தேர்வு போட்டியில் வெற்றி பெறும் வெற்றியாளர்களை இந்தியா அனுப்பி போட்டிகளில் பங்கேற்க ஏற்பாடுகள் செய்து கொடுக்க உள்ளதாக பிரபல தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்ஷன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கலைத்தூது மண்டபத்தில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் அறுபதுக்கும் மேற்பட்ட பாடகர்கள் கலந்து கொண்டு தமது திறமைகளை வெளிப்படுத்தியிருந்தனர். அதில் முதல் மூ சுற்றில் தெரிவான பாடகர்களுக்கு இரண்டாம் சுற்று நடைபெற்றது. இறுதிச் சுற்று நான்காம் மாதம் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்ஷன் கலந்து கொண்டு உரையாற்றும் போது நமது பிரதேச பிள்ளைகளின் திறமைகளை வெளியுலகிற்கு கொண்டு வருவதற்கான இவ்வாறான நிகழ்வுகள் அவசியமாகும். அந்த வகையில் இந்த நிகழ்வினை நடத்துபவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள். இதில் பலர் மிக நன்றாக பாடியுள்ளனர். சிலர்களின் திறமை, அதாவது பாடலை கேட்கும் போது தன்னை அறியாமலே கண்ணீர் வந்தது. அந்த பாடல்கள் தனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன, தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. இங்கு பாடிய அனைவருக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். பிள்ளைகள் இந்த மேடையுடன் மாத்திரம் நின்று விடாது தமது திறமைகளை மேம்படுத்தி பல மேடைகளில் காண வேண்டும் என அவர் வாழ்த்து தெரிவித்திருந்தார். நடப்பாண்டுக்கான எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் பிரேமதாசவின் ஊடக பேச்சாளராக கம்பகா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசாத் ஸ்ரீவர்தன நியமிக்கப்பட்டார். இவருக்கான நியமன கடிதம் நேற்றைய தின நாடாளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் வழங்கி வைக்கப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அரியாலை செம்மணி சித்தபாத்தி இந்து மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பான வழக்கானது இன்றைய தினம் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதிவான் இன்றைய தினம் மன்றுக்கு வருகை தராத காரணத்தினால் பதில் நீதிவான் இந்த வழக்கினை எடுத்திருந்தார். அந்த வகையில் இந்த வழக்கானது நாளைய தினம் நீதிமன்றத்தை எடுப்பதற்கு திகதியிடப்பட்டுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு இரண்டாவது வழக்கு இன்று கௌரவ நீதவான் ஆனந்தராஜா அவர்களின் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று சட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய அறிக்கையை இன்று மன்றுக்கு சமர்ப்பித்திருந்தார். அங்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு துண்டுகள் மாதிரிகள் பெறப்பட்டதாகவும் அதில் இரண்டு விலங்கு மாதிரிகளை விட மிற்ற பெரும்பான்மை அனைத்தும் மனித எச்சங்களாக உள்ளது என்பதனை விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்துடைய சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவநாதன் இந்த அறிக்கையை சமர்ப்பித்தது மன்றுக்கு ஒரு ஆலோசனையும் வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் இதனை ஒரு முதற்கட்ட ஆய்வு செய்ய வேண்டும் என்பதனை அவர் மன்றுக்கு கூறியிருந்தார். அதன் அடிப்படையிலே மூத்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவா அவர்கள் அந்த ஆய்வினை மேற்கொள்வதற்கு தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்துள்ளாகும். ராஜ் சோமதேவ அவர்கள்தான் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான ஆய்வையும் மேற்கொள்கின்றார் என்று கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் அவருடைய ஆலோசனை அடிப்படையில் மன்றில் இன்று கௌரவ நீதவான் அவர்கள் அவருடைய ஆலோசனையையும் கருத்தில் கொண்டு இது தொடர்பான முதல் கட்ட ஸ்கேனிங் ஆய்வினை மேற்கொண்டு அதன் பின் தொடர்ச்சியான ஆய்வுகளை மேற்கொள்வது என்றும், அதற்காக முதல் கட்டமாக மூன்றாம் மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு மன்றில் இது தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெறு இடம்பெறும் எனவும், காலநிலைமையை கருத்தில் கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும், அதுவும் குறிப்பாக சட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய அறிக்கையிலே நிலத்தில் இருந்து ரெண்டு அடிக்கு கீழ்தான் இந்த மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இது தொடர்ச்சியாக மனித எலும்புகளால் நிறைந்த இடமாக உள்ளதா அல்லது தனிப்பட்ட புதைகுழியா என்பதனை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் தன்னுடைய அறிக்கையில் கூறியுள்ளார். அது குறித்த பகுதி சதுப்பு நிலமாக இருப்பதாகவும் தன்னுடைய அறிக்கையில் சமர்ப்பித்துள்ளார். ஆனால் எனக்கு தெரிந்த அளவில் அந்த குறித்த பகுதியானது வயல் நிலமாக இருந்து தனியாரினால் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்காக ஒப்படைக்கப்பட்ட காணியாக இருக்கின்றது. ஆகவே மன்றின் நீதிவானுடைய கட்டளைக்கு அமைவாக எதிர்வரும் நாலாம் மாதம் மூன்றாம் தேதி இது ஆய்வுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று இன்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
கரட்சி பிரதேச சபையின் கீழ் உள்ள தர்மபுரம் பொதுச்சந்தை அண்மை காலமாக உரிய முறையில் கழிவகற்றல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படாத நிலையில் காணப்படுவதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சந்தையானது வாரத்தில் இரு நாட்கள் அல்லது வாரத்தில் ஒரு நாளை கழிவகற்றல் நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக சந்தை தொகுதி தொடர்ச்சியாக கால்நடைகளின் உறைவிடமாக காணப்படுவதுடன் தற்போது பெய்து வரும் மழை காரணமாக துர்நாற்றம் வீசுகிறதாக தெரிவித்துள்ளனர். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீமுக்கும் இடையிலான நாடாளுமன்றத்தில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. சபை தலைவர் பிமல் ரத்நாயக்க ஜனாதிபதி anurakumara dissanayakewவின் அறிவுறுத்தல்களை புறக்கணித்து ஒரு தலைபட்சமாக செயற்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் குற்றம் சுமத்தினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்தது, தான் உட்பட பல கட்சி தலைவர்கள் வேண்டுமென்றே நாடாளுமன்ற அலுவல் பற்றிய குழுவிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ஜனாதிபதி தன்னை நாடாளுமன்ற அலுவல் பற்றிய குழுவில் இணைத்துக் கொள்வதற்காக உறுதியளித்திருந்தார். ஜனாதிபதி உறுதியளித்ததும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தனக்கு அனுமதி வழங்கவில்லை. எவ்வாறாயினும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீமின் கூற்றுக்கு மறுப்பு தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவரின் குற்றச்சாட்டையும் ஹன்சாட் அறிக்கையிலிருந்து நீக்குமாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி சபை தேர்தலை உடனடியாக நடாத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு பாரிய அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். நேற்று தின நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கமானது கடந்த கால அரசாங்கங்களின் அக்கொள்கையிலேயே தான் பின்பற்றி வருகிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அரசியலமைப்பு விடயத்திலேயே எதுவும் இடம்பெறவில்லை. இதேவேளை நீங்கள் சுயாதீன நிறுவனங்கள் மீது அழுத்தங்களை கொடுத்துள்ளீர்கள் எனவும் அவர் தெரிவித்திருந்தார்.
இந்த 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 நாட்டிலே அண்மையிலே வெளிவிவகார அமைச்சர் ஜெனீவாக்கு சென்று பல விடயங்களை சொல்லியிருக்கிறார். ஆனால் மிக முக்கியமான விடயம், பொறுப்பு கூறல் விடயம் தொடர்பாக கௌரவ அமைச்சர் ஜெனீவாயிலே கடந்த காலத்திலே செய்த விடயங்களை விட புதிய அரசாங்கத்தினுடைய புதிய முன்மொழிகளை எதுவும் பற்றி எதுவும் சொல்லவில்லை. எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் பொறுப்பு கூறல் விடயத்திலே மிக கரிசனையோடு இருக்கிறார்கள். கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள். கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றே உறுதியாக இருக்கிறார்கள். ஆனா கடந்த காலத்திலே வந்த அனைத்து அரசாங்கம் போல நீங்களும் அதே வேலையை வேலையை தான் செய்ய போறீர்கள் என்றதுதான் திட்ட தெளிவாக தெரிகின்றது. இந்த அமைச்சர் அவர்கள் அந்த ஜெனீவாக்கு அமர்வுக்கு சென்ற பொழுது ஓஎம்பி காணாமாக்கப்பட்டுள்ள அலுவலகம், ஆபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன்ஸ், இந்த ஓஆர் இப்படியான விடயங்களை பற்றி சொல்லியிருந்தாலும் கூட இது அனைத்தும் தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்ட சமூகம் முழுமையாக நிராகரித்த பொறிமுறைகள். அதனை விட்டு வடக்கு மக்கள் உங்களுக்கு ஆணையை தந்திருக்கிறார்கள். வாக்கை ஆணை எல்லாம் தரல, வாக்கு தந்திருக்கிறார்கள், மன்னிக்க வேண்டும். வடக்கு மக்கள் உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே புதிய அரசியல் அமைப்பை பற்றி நீங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் இன்று வரைக்கும் புதிய அரசியல் அமைப்பை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லல. சொன்ன ஒரே ஒரு விடயம், சபாநாயகர் எதிர்க்கட்சி தலைவருடைய பேரை புதிய அரசியல் அமைப்பிலே எதிர்க்கட்சி தலைவர் நிரந்தர தலைவராக தான் போட போறதாக சொல்லியிருக்கிறார். கௌரவ சந்திரசேகரன் அமைச்சர் அவர்கள் வரைய தருகிறார். வடக்கு மக்கள் அமைச்சர் உங்களிடம் எதிர்பார்க்கிறது புதிய அரசியல் அமைப்பிலே தமிழ் மக்களுக்கு அதிகார பகிர்வை பற்றி நீங்க என்ன சொல்ல போறீங்க? சரி, அதிகார பகிர்வை விடுங்களேன், புதிய அரசியல் அமைப்பு வருமா வராதா? வந்தால் அதில் உள்ளடக்கம் என்ன? பொறுப்பு கூறல் விடயத்திலே எந்த முன்னேற்றமும் இல்லை. இன்று நான் இந்த இந்த தலைப்பை பேசுவதற்கான காரணம், இன்று மனித உரிமைகள் ஆணைக்குழு என்னுடைய ஒதுக்கீடுகளும் இந்த வரவு செலவு திட்டத்தில் இன்றைய விவாதத்தில் இருக்கின்றது. அப்ப உங்களுடைய அரசாங்கம் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளிலே, I am winding up, அடிப்படை பிரச்சனைகளிலே பொறுப்பு கூறல் விடயம் என்றது மிக பிரதானமான ஒரு விடயம்.
Honorable Rasamanickam, you have exhausted your time.
இந்த விடயம் தொடர்பாக
நீண்ட காலமாக சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை எப்போது விடுதலை செய்வீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய தினம் கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போது நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் இந்த கேள்வியை முன்வைத்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தமிழ் இளைஞர்கள் பலர் இலங்கையில் சிறைச்சாலைகளில் நீண்ட காலமாக அரசியல் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் குடும்பங்களின் கண்ணீருடனும் கவலையுடனும் அவர்களை வரவுக்காக காத்திருக்கின்றனர். தாயை இழந்த நிலையில் தந்தை பல ஆண்டுகளாக சிறையில் இருக்க தாய் தந்தையின் அரவணைப்பு இல்லாமல் பல குழந்தைகள் தமது பெற்றோரின் விடுதலைக்காக தவம் இருக்கின்றார்கள். இந்த நாட்டின் இன ஒற்றுமை மாற்றம் வேண்டிய புதிய சிந்தனை, சுத்தமான இலங்கை உள்ளிட்ட மகுட வாசகங்கள் சிறை கைதிகளிலும் மனிதர்களை என்ற மகுட வாசகத்தையும் மனதில் வைத்தாவது பல ஆண்டுகளாக சிறையில் வாடுகின்ற தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு அவர் தமது உறவுகள் நீண்ட காலமாக கோரி வருகிறார்கள். தற்போது எத்தனை தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளனர்? மேற்படி தமிழ் அரசியல் கைதிகள் எந்தெந்த சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள்? அவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள்? மனிதாபிமான அடிப்படையிலேயோ ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையிலோ இவர்களை விடுதலை செய்ய முடியுமா? இவ்வாறு நான்கு கேள்விகளை எழுப்பி அவர் நீண்ட காலமாக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் பலரின் பெயர்களையும் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த நீதியமைச்சர் ஒரு வார காலத்துக்குள் இதற்கு பூரணமான பதிலை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன் என உறுதியளித்தார்.
Honorable, Honorable Sridhar, you may continue, please.
நீங்கள் பேசலாம் தொடர்ந்து.
பிரதி தவிசாளர் அவர்களே, பாதுகாப்பு அமைச்சின் ஊடாக இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்திக்கின்ற ஒரு தேசிய இனமாக தமிழ் தேசிய இனம் உண்டு. நான் நினைக்கிறேன், இந்த நாட்டில் இருக்கின்ற மொத்த படைகளில் மூன்றில் நாலில் மூன்று பகுதி படையினர் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே இருக்கின்ற மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள் வரை இருப்பதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இலங்கையினுடைய புள்ளி விவரங்களின்படி மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள். இதிலே இலங்கையில் இருக்கிற மக்கள் தொகை ரெண்டு கோடியே இருபத்தொரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் பேர். கிட்டத்தட்ட ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் வாழுகின்ற இந்த நாட்டில் மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள் உண்டு. பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற வகையிலே இந்த நாட்டினுடைய ரேஷியோ கணக்கிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதிலே நாலில் மூன்று பகுதியினர் வடக்கு கிழக்கு பகுதிகளில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும் கௌரவ தவிசாளர் அவர்களே, இலங்கையினுடைய ஏனைய மாவட்டங்களை நீங்கள் சென்று பார்க்கிற பொழுது எங்காவது இராணுவ முகாம்கள், இராணுவ சின்னங்களை விட ஒரு அடக்குமுறைக்குள்ளாக்கப்பட்ட இடமாக வடக்கிலும் கிழக்கிலும் போகின்ற பாதைகள் அனைத்திலுமே இராணுவ முகாம்களும் இராணுவ சின்னங்களும் தான் குவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இராணுவ கெடுபிடிக்குள், திறந்த வெளி சிறைச்சாலைக்குள் தமிழர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமைதான் வடக்கிலும் கிழக்கிலும் காணப்படுகின்றது. உலக நாடுகளிலே நீங்கள் பல நாடுகளை பார்த்தால் லித்துனி லித்துவேனியா, கிரீஸ், வெனிசுவேலா, ரஷ்யா போன்ற நாடுகள், குறிப்பாக நான் இதில் குறிப்பிட்ட சில நாடுகள், இந்த நாடுகளிலே ஒன்று தசம் ரெண்டு வீதம் ஒருவருக்கு ஒரு ஒரு படையினர் பன்னெண்டு பேருக்கு ஒரு படையினர் என்ற வீதாசாரம் தான் இந்த பெரிய நாடுகளுக்குள்ளேயே படைகளை வைத்திருக்கிற நாடுகளுக்குள் இருக்கிறது. ஆனால் இலங்கையில் மட்டும் பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற ரேஷியோ, இது ஒரு மிகவும் இந்த நாட்டிலே இருக்கின்ற யுத்தம் இல்லாத ஒரு நாட்டிலே எவ்வாறு இவ்வளவு படைகள் ஏன் தேவை? இந்த வரவு செலவு திட்டத்தில் இம்முறை குறிப்பிடப்பட்டிருக்கிறது நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு தசம் ரெண்டு பில்லியன் செலவாகும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு தசம் ரெண்டு பில்லியனில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் ஒரு பில்லியன் நடைமுறை செலவுகளுக்காக, மீண்டெழும் செலவுகளுக்காக வழங்கப்படுகிறது.
இவ்வளவு இந்த மீண்டலின் நடைமுறை செலவு என்பது கிட்டத்தட்ட இதிலே பெரும்பகுதி சம்பளங்களாக வழங்கப்படுகிறது. இந்த சம்பளங்களிலே பெரும்பகுதியை விழுங்கிக் கொள்பவர்கள் இந்த படையினராகவே இருக்கிறார்கள். நீங்கள் நாட்டிலே இப்பொழுது கொஞ்சம் முதல் பிரதம அமைச்சர் அவர்கள் சொன்னார், இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி மூவாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி சொச்ச பேர் தேசிய பாடசாலைகளிலும் மிகுதி பேர் நாற்பத்தி ஓராயிரம் பேர் வரை மாகாண பாடசாலைகளில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலே கல்வியினுடைய அந்த விளைவு என்பது எவ்வளவு பேர் பற்றாக்குறையோடு இந்த நாடு இருக்கிறது. ஆனால் இந்த யுத்தம் இல்லாத ஒரு நாட்டிலே படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான சம்பளம் வழங்கப்படுகிறது. இதே படையினரை நீங்கள் வடக்கிலே பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு இவ்வளவு சம்பளம் வழங்குகின்றீர்கள், இத்தனை முகாம்கள் வைத்திருக்கிறீர்கள், இவர்களை வைத்தே ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையை வடக்கிலும் கிழக்கிலும் நடைமுறைப்படுத்துகின்றீர்கள். அவ்வாறு இருக்கிற பொழுது படையினர் தோட்டம் செய்கிறார்கள். பலாலி இராணுவ முகாமை சுற்றி பல இடங்களிலே படையினருடைய தோட்டங்களில் செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்கள், மரக்கறி வகைகள் யாழ்ப்பாணத்தினுடைய சந்தைகளில் விற்பனைக்கு வருகிறது. அதே போல படையினர் சலூன் நடத்துகிறார்கள். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, உலகத்திலே பல நாடுகள் உண்டு, படையினர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் படையினருக்குரிய சிகை அலங்காரத்துக்கு சலூன் வைத்திருப்பார்களே தவிர, ஆனால் இங்கே வெளியிலே மக்களிடம் பணம் அறவிட்டு ஒரு சிகை அலங்காரம் செய்கின்ற படையினரை வைத்திருக்கின்ற நாடு இலங்கையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல உணவகங்கள் நடத்துகிறார்கள். உணவகங்களிலே குறிப்பாக பல உணவகங்களில் ஒவ்வாத மக்களுக்கு பொருத்தமில்லாத உணவுகள் வழங்கப்படுகிறது. அண்மையிலே நான் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையினுடைய எள்ளங்குளம் கிராமத்துக்கு சென்றிருந்தேன். எள்ளங்குளம் கிராமத்திலே அந்த துயிலும் இல்லத்தில் இருக்கின்ற இராணுவ முகாமிலே ஒரு உணவகம் இருக்கிறது. மதிய நேரத்தில் அங்கு உணவு வழங்கப்படுகிறது. அந்த முகாமிலே வைத்து கூட சில இளைஞர்களுக்கான மதுபாவனைக்கான போத வஸ்துக்களும் வழங்கப்படுகின்றன. சில இளைஞர்கள் அந்த முகாமிலே உடுப்பில்லாமல் இருந்ததை என்னுடைய கண்களால் நான் பார்க்க முடிந்தது. அந்த அந்த உணவகத்திலே இருக்க உடுப்பு மேலாடைகள் எதுவும் இல்லாமல் அவர் உள்ளாடையோடு இருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. காரணம் ஏன் அந்த நிலைமை? நீங்கள் ஏன் இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள், இவ்வளவு தனியார் தங்களுடைய தொழில்களை செய்கிறார்கள், ஆனால் இராணுவத்தினுடைய முகாமிலே இராணுவம் உணவகம் நடாத்தி தமிழ் இளைஞர்களை இவ்வாறு தவறான வழிக்கு கொண்டு செல்லுதல் என்பது எவ்வளவு மோசமான காரியம். தயவு செய்து சிந்தியுங்கள். இந்த நாட்டிலே ஒரு பகுதி இனம் திட்டமிட்டு ஏதோ ஒரு வகையிலே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தயவு செய்து நீங்கள் இந்த விடயத்திலே அதிகமான கவனம் எடுக்கப்பட வேண்டும். இங்கே நாங்கள் நேற்று நேற்று முன்தினம் கூட ஜெனீவாவிலே எங்களுடைய அயலுறவுத்துறை அமைச்சர் விஜிதகேரத் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது சொன்னார், நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையை பின்பற்றி தீர்வை காண்கிறோம் என்று. ஆனால் இது இப்பொழுது கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டிலே மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் சொல்லுகின்ற விடைகள்.
ஆனால் உள்நாட்டு பொறிமுறை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அப்பொழுது இருந்த அயலுறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர சொன்னார், நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை எட்டுகிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் சென்ற ஆண்டு நீங்கள் செப்டம்பர் செப்டம்பர் மாதத்திலே சொல்லியிருந்தார்கள், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்பொழுது நாங்கள் உள்ளக பொறிமுறை என்கிறீர்கள். ஆகவே இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு நடந்த அநீதி என்பதும் தமிழர்களுக்கு நடந்த நியாயமற்ற விடயங்கள் என்பதும் ஒரு நீதியான முறையில் கையாளப்பட முடியாமல் இருக்கிறது, தடுக்கப்படுகிறது என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது. இங்கே கிட்டத்தட்ட பாதுகாப்பு அமைச்சுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே முன்னூற்றி எழுபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நானூற்றி இருபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே நானூற்றி முப்பத்தி ஏழு பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது படிப்படியாக கூடிக்கொண்டு செல்கிறதே தவிர இது பாதுகாப்புக்காக குறைக்கப்பட்டதும் இல்லை, பாதுகாப்பு படைகள் குறைக்கப்பட்டதும் இல்லை. இந்த நாட்டிலே தொடர்ந்தும் யுத்தம் நடைபெறுகிறதா? இந்த நாட்டிலே ஒரு யுத்த சூழலுக்குள் இருக்கிறதா? அப்படி என்றால் ஏன் இவ்வளவு நிதி படைகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும்? இங்கே அதே நேரம் சமூக நலன்புரி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட காசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி அறுபத்தொரு பில்லியன், அதே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒதுக்கப்பட்டது எழுபத்தி எட்டு பில்லியன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நாற்பத்தி மூன்று பில்லியன். இது வர வர எங்க குறைந்திருக்கிறது? சமூக நலம்புரி திட்டங்கள் குறைந்து கொண்டு செல்கின்றன. அதே நேரம் படைகளுக்காக ஒதுக்கப்படுற காசு அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. ஆகவே கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த நாட்டினுடைய புரையோடி போயிருக்கிற பிரச்சனையை இனங்கண்டு ஒரு நீதியான விசாரணையை இந்த நாட்டுக்கு வழங்காமல், இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்தும் ஒவ்வொரு வரவு செலவு திட்ட காலங்களிலும் இவ்வாறு யுத்தத்துக்கு ஒதுக்குவது போல நீங்கள் பெருமளவிலே நிதி ஒதுக்கி கொண்டிருந்தால், படைகளை காப்பாற்றிக் கொண்டிருந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு நீங்கள் கட்டி செல்ல போகிறீர்கள்? எவ்வாறு நீங்கள் முன்னேற்றி செல்ல போகிறீர்கள்? நான் இதான் குறிப்பிட்டேன் ஏற்கனவே. இங்கே மூலதனத்துக்காக ஒதுக்கப்பட்டதாக வெறுமனே இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு பில்லியன் மூலதனம் நாட்டிலே சரியாக முதலிடப்படவில்லை என்றால், தொழில் துறைகள் வருமானங்கள் இல்லை, முதலீடுகளுக்கூடாக மக்களிடமிருந்து வரவில்லை என்றால் எவ்வாறு நாட்டினுடைய பொருளாதாரத்தை நீங்கள் அபிவிருத்தி அடைய செய்ய முடியும்? சம்பளம் தான் கொடுக்க வேண்டியிருக்கிறது. நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு மில்லியனில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு மில்லியன் நீங்கள் சம்பளமாக வழங்க போறீர்கள். ஆயிரத்தி முன்னூற்றி இருபது பில்லியன் தான் மூலதனத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மூலதனத்துக்கு ஒதுக்கப்பட்ட காசு மிக மிக குறைவு. இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டுமானால் தயவு செய்து முதலில் இந்த நாட்டில் இருக்கின்ற மனநிலைகள் மாற வேண்டும். மனநிலைகள் மாறுகிற பொழுதுதான் மக்களுக்கான தேவைகளை அவர்களுடைய
புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற ஹனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக நீதிமன்றத்தில் ரகசிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வரும் கொழும்பு குற்றப்பிரிவு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியின் உத்தியோகபூர்வ அறையில் தொடர்புடைய இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கைக்கு அமைவாக நீதிமன்ற காவலினருக்கு பல உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் பூஷா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் குழுவிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட உள்ளன. கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தின் ஐந்தாம் இலக்க நீதிவான் நீதிமன்றத்துக்குள் வைத்து கனேமுல்லை சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து சிலர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கொழும்பு குற்றப்பிரிவு தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.